Welcome to S J Varshini. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Blouse பிட்டெல்லாம் வந்து காட்டனில் இப்போ வர்றது வெயில் காலம், இனி வர போகிறதெல்லாம் வெயில் காலம்தாங்க. ஸோ அதனால் நான் காட்டனில் கொஞ்சம் Blouse பிட்டெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு Blouse நம்ம என்ன மேட்சிங் ப்ளவுஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு சாரீக்கு ஒரு Blouse அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து என் அந்த ப்ளவுஸெல்லாம் என்னென்ன சாரீக்கு எப்படி நம்ம கான்ட்ராஸ்ட்டாக, அதாவது மெட்டீரியல் நல்லா இருக்குன்றதுனால நான் எடுத்துட்டேனுங்க. ஸோ எந்தெந்த மாதிரி காட்டன் சாரீஸ்க்கெல்லாம் நம்ம கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்கலாம். அதே சமயம் இப்போ வந்து மேட்சிங் ப்ளவுஸே நிறைய பேர் போடுறதில்ல. இப்போ ஃபேஷன் வந்து என்னென்னா, அந்த ஃப்ளார் வச்ச ஃப்ளார் போட்ட மாதிரியோ இல்லை கான்ட்ராஸ்ட்டாக அந்த மாதிரி கலம்கரி மாடலில் அப்படி தான் காட்டன் ப்ளவுஸு. இன்கேஸ் பூனம் சாரீக்கு கூட அந்த போல் தான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுதான் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் காட்டன் வந்து இப்போ வெயிலுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன சாரீஸ் நம்ம காட்டன் சாரீஸ்க்கு அதை மேட்ச் பண்ணலான்றதை பார்க்குறோம். இதுலேயே வந்து சிலர் வந்து ஒரே ப்ளவுஸுக்கு ரெண்டு சாரீஸ்லாம் கூட எடுத்துக்குவாங்க. ஸோ இது வந்து லைனிங்லாம் கொடுக்க தேவையில்லை, டேரெக்டாகவே நம்ம அப்படியே தைச்சிக்கலாம். இப்போ சாரீஸாக இருந்துச்சுன்னா நமக்கு என்னென்னா லைனிங் கிளாத்து கொடுக்கணும், ஸ்டிச்சிங் சார்ஜ் ரெண்டு இது போகும். சிலர் ஃபினான்ஷியல் படி பார்க்குறவங்கெல்லாம் இது போல் கா காட்டனாகவும் எடுத்துட்டாலும் நல்லா அவங்களுக்கு யூஸாகவும் இருக்கும். ஸோ இந்த லைனிங் கிளாத் இது பண்ணுறதுக்கும் வழி இல்லாமல் இருக்கும். ஸோ நான் வந்து சில இதை இப்படி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து மோஸ்ட்லி வந்து ரெண்டு ஒரு ஒரு சமயத்துக்கு, ஏன்னா ப்ளவு சில கலர்ஸ்க்கெலாம் வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ ரெண்டு சாரீக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ இது யாருக்காவது யூஸாக இருக்குமோ அப்படின்றதுனால நான் வந்து இதையும் ஷேர் பண்ணுறேன். இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவல்ன்றதுனால எல்லாமே நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருப்போம் இல்லையா, வேணுங்கிறதெல்லாம் தூக்கி களைச்சி போட்டு எடுப்போம். இப்போ புதுசாக இருக்கிறதெல்லாம் எடுப்போம். ஸோ நம்ம இது வந்து நம்ம எப்போ பர்ச்சேஸ் பண்ண போனோம், இதுக்கு சாரீக்கு வேணுன்ற போது நான் எடுக்க மாட்டேங்க. ஸோ பர்ச்சேஸ்க்கு போகும்போது பிடிச்சிருந்தா, மெட்டீரியல் நல்லா இருந்தால், டிசைன் நல்லா இருந்தால் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அப்போ வந்து நான் இருக்கிற சாரீஸ்க்கு நான் மேட்ச் பண்ணி நான் போட்டுக்குவேங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ஸோ எது இருந்தாலும் நீங்கள் பார்த்து சொல்லிக்கோங்க. இப்போ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன்ஸு, சிலது வந்து காட்டன் மெட்டீரியல்ஸில் ஓன் வேரியேஷனாக இருக்குங்க. ஆனால் ஃபுல் அண்ட் மெட்டீரியல்ஸ் மிக்ஸு கிடையாது, எல்லாமே காட்டன்ஸ் தானுங்க, ஃபுல்லாகவே காட்டன் தான். இப்போ இதில் பாருங்கள், இந்த மெட்டீரியலில் இந்த டிசைனில் வந்து நல்லா இருந்துச்சுங்க கலரு. ஸோ இதில் ரெண்டு எடுத்துட்டேன். அப்புறம் கலம்கரி இதில் டிசைன் போட்ட மாதிரி இருந்தது. இது இது வந்து நல்லா இதுக்கு ரொம்ப ஆஷ் கலராட்டம் இருந்துச்சு. அதில் பட்டர்ஃப்ளை போட்ட மாதிரி ஒரு டிசைன் இருந்ததுனால சரி இதையும் நான் எடுத்துட்டேங்க. அப்புறம் இன்னும் ஒன்று இந்த கலர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மிக்சடு. இது கிளாத்தே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது இன் இன்னும் கேட்டால் ஆஃபீஸ் போகிறவங்க இதை வந்து நான் இது எல்லாமே மீட்டரில் தாங்க எடுத்தேன். இந்த இப்போ காமிக்கிறது எதுவுமே பிட்டு கிடையாது, எல்லாமே மீட்டரில் எடுத்தது தான். அது வந்து இப்போ இது இந்த இதே வந்து நீங்கள் சாரியாக கூட வியர் பண்ணிக்கலாம். அழகாக, அதாவது மல்மல் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அது போல் இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அந்த பாம்பாம் வச்சுருப்பாங்க பாருங்கள் மல்மல் காட்டனில். ஸோ அதே இது தாங்க இது. இது வந்து எல்லா கலர்ஸும் இருக்கிறதுனால மல்டி இதுக்கு நம்ம சாரீக்கு போட்டுக்கலாம் அப்படின்னாலும் இதை எடுத்துருக்கிறேன். அப்புறம் இது இதெல்லாம் எது எதுக்கு மேட்ச் பண்ண போகிறேன்னு பாருங்கள். உங்களுக்கு எது நான் கரெக்டாக இருக்கா இல்லையான்றதும் சொல்லுங்கள். இதுவும் ஃப்ளார் போட்டதுனால சுடிதார் மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாரீக்கு கூட இது யூஸ் பண்ணிக்கலாம்ங்க. சாரீ இதையும் அதே போல் நம்ம கஞ்சி போட்டு அழகாக நல்லா ஆஃபீஸ் வேர்க்கு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இந்த வெயிலுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ அதனால் ப்ளவுஸ் பிட்டாகவே எடுத்துட்டேன். அப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க, பார்த்துட்டே வாங்க. இப்போ இதை வந்து நான் ப்ளவுஸ் பிட்டுக்காக எடுத்திருக்கேன்னா இது எல்லா சாரீஸ்க்கும், ஏன்னா எல்லா கலரும் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு ட்ராயிங் வரைஞ்ச மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. எல்லா கலரும் இருக்குது. ப்ளூ கலர், க்ரீன், எல்லோ, அப்புறம் பிங்க் கலர், ப்ரௌன், நிறைய இது. அப்புறம் பீக்கா க்ரீன் கூட இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் வச்சு அப்புறம் இது பார்த்துருந்தேன், இதுவும் நல்லா இருந்ததுங்க. இதுவும் நல்லா இருந்தது. இது வந்து நைன்ட்டி நைன்ட்டி சென்டிமீ நைன்ட்டி சென்டிமீட்டர். இதுவும் நல்லா இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருந்ததுங்க, மெத்து மெத்துன்னு இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து டார்க்கு அந்த பாச க்ரீனுங்க, ஆஷ் அது அது அதில் இங்கே கிட்ட காட்டுறேன் பாருங்க. இதுலேயே வந்து ஒரு லைட்டு, அந்த க்ரீன்லேயே லைட்டு, அந்த பாச க்ரீன்லேயே லைட்டு லைன் வருது, ஒயிட்டு டார்க்கு. இது ஒரு லைன், இது லைன் லைனாக வர இது ஒரு டிஃப்ரெண்ட்டான இதாக இருக்குது. காட்டன் சாரீஸ்க்கெலாம் வியர் பண்ண சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணணுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதுலேயே ஆல்ரெடி ப்ளவுஸ் பிட் இருக்குது. இது வந்து டார்க்கு பாச க்ரீன் தானுங்க. இது ஒரு இந்த ஜெயின் இந்த இவங்கெல்லாம் வந்து இது போல் இது டிசைனில் போட்டிருப்பாங்க. நான் வந்து அதாவது கிரேப்பு மாதிரியும் இருக்காது, சிந்தட்டிக்கில் ஷிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த இதில் நான் பிங்க் கலரில் இது போல் டிசைன் போட்டு நான் ஒரு சாரீ வச்சுருக்கிறேங்க. ஸோ அது அதுவும் நல்லா வெயில் சமயத்துக்கு ஜில்லுன்னு நல்லாயிருக்கும். இது வந்து காட்டன், பியூர் காட்டனுங்க. இப்போ இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பிட் இருக்குது. அது வந்து ல அந்த இதுக்கு இதுலேயே வர்றது வந்து ப்ளவுஸுக்கு லைனிங் கொடுக்கணும். ஸோ இது நான் வந்து அது கொஞ்ச நாள் போட்டு சரியாக போயிருச்சுங்க. ஸோ இதுக்கு வந்து நல்லா மேட்சிங் ஆகணுன்றதுக்காக இப்போ இந்த ப்ளவுஸு நான் ரெடி பண்ணியிருக்கிறேங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இது பார்டரில் இந்த க்ரீனுங்க சேம் இதே க்ரீன் தானுங்க. அப்போ இதுக்கு இது போடும்போது மேட்ச் ஆகும் அப்படின்றதுக்காக இது செலக்ட் பண்ணியிருக்கேங்க. ஆனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் எடுக்கவே இல்லைங்க. இப்போ இந்த காமிச்ச Blouse அத்தனையுமே நான் வந்து பிடிச்சிருக்கு, மெட்டீரியல் நல்லாயிருக்கு, கிளாத் சாஃப்டாக இருக்குது, எடுத்துட்டேன். சரி ஏதோ சாரீக்கு மேட்ச் ஆகும் அப்படின்ட்டு தான். இங்கே பாருங்கள், இதுக்கு நான் செட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இது கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். அடுத்து இந்த சாரீங்க. இதில் வந்து கிட்ட காட்டுறேன், ஒரு க்ரீனும் ப்ளூவும் வந்து மிக்சிங், டபுள் இதுங்க, டபுள் ஷேட் கலர். தெரியுங்களா? ஒரு மாதிரி க்ரீனாக தெரியுதா? க்ரீனு இது டபுள் ஷேடுங்க. இது வந்து நல்ல இங்க் ராயல் ப்ளூங்க. இது இது வந்து நேவி ப்ளூவும் இல்லை, இப்போ நீங்கள் பார்க்குற அதே ப்ளூ தாங்க இது. இது வந்து பியூர் காட்டனாக தான் இருக்குது, ஃபுல்லாக காட்டன் தான் இது. எனக்கு வந்து இந்த ஜரி வந்து இது சில இதில் ஜரி இருக்கும், எனக்கு வந்து இந்த த்ரெட்டுலேயே வேணும் அப்படின்றதுனால எனக்கு வந்து இது போல் எடுத்துக்கிட்டேங்க பிளெயினாகவே. இதுக்கு வந்து நான் என்ன Blouse நான் ரெடி பண்ணேன்னா இப்போ இந்த Blouse தானுங்க. இதில் இப்போது இந்த க்ரீனும் இருக்குது இல்லைங்களா, இந்த க்ரீனும் இந்த ப்ளூவும் சேர்ந்தது தாங்க இந்த கலரில் இருக்குது. ஸோ அப்புறம் அந்த ஒயிட்டில் இந்த ப்ளூ இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒயிட்டில் ப்ளூ இருக்குது. அப்புறம் இந்த க்ரீனும் இந்த ப்ளூவும் சேர்ந்தது தான் இந்த சாரீ கலராக இருக்குது. கட்டும்போது டபுள் ஷேடு. ஸோ இதுக்கு இது மேட்ச் பண்ணி பார்த்துருக்குறேங்க. அதே சமயம் இன்னொரு ஒரு சாரியும் இருக்குது. ஸோ இந்த ப இது பாருங்கள், இந்த சாரீ. ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து சாஃப்டாக இருக்குங்க இந்த சாரீ. நம்ம இது கஞ்சியும் போட்டுக்கலாம், கஞ்சி போடாமையும் கட்டிக்கலாங்க. இந்த சாரீ வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. அயன் மட்டும் நல்லா பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து இங்கே பாருங்கள், இது வந்து காப்பர் ஜரியும் நடுவில் சில்வர் ஜரி, இந்த ரெண்டு சைடு அவுட்டரில் அவுட்டரில் கொடுத்துருக்கு. இது வந்து இந்த இது ஒரு என்ன இது ஒரு ப்ளூவும் க்ரீனும் மிக்ஸ் ஆன கலராக இருக்குங்க இது. இந்த சாரீக்கு இதோ இந்த க்ரீன் தான் இதில் இருக்குதுங்க. இந்த க்ரீன் இந்த க்ரீனு இந்த இது இதுக்கும் மேட்ச் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரீக்குமே இது மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த ப்ளூ சாரீங்க. இது வந்து பிளேனாக தான் இருக்கும். இது வந்து இங்கே இந்த ஜரி வந்து குத்துற மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அப்படியே இதாக இருக்குது, சிம்பிளாக தான் இருக்கும். அது ஃபுல்லாகவே இது போல் தான் இருக்குங்க. இந்த இது வந்து ராமர் ப்ளூ. இந்த இடத்துல வந்து இந்த இது ரெட் கலரும் ப்ளூ கலரும் மிக்சிங் ஆன கலர், டபுள் ஷேடுங்க. இதில் தெ இப்போ தெரியுதுங்களா, ரெட்டும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன கலர் இது. ஸோ இதுக்கு வந்து நம்ம எடுத்தது வந்து இந்த ப்ளூ எடுத்துருக்குறேனுங்க.
இந்த ப்ளூ. ஆனால் இதில் வந்து ரெட் கலர் ஷேடாக இருந்தால் கரெக்டாக சேம் இந்த பார்டருக்கே வந்திருக்கும். ஸோ இதை அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துருக்குறேங்க. அடுத்து இந்த இது ஒரு காட்டனுங்க. இதுவும் ஃபுல்லாக இதுவும் நூல் ஜரி தாங்க. இது நல்ல டார்க்கு நேவி ப்ளூ. நேவி ப்ளூவில் இது ஒரு என்ன பிங்க்குலேயே டார்க் பிங்காக இருக்குங்க. இது இது இப்போ நீங்கள் கேமராவில் பார்க்குறத விட திக்காக இருக்குங்க. நல்லா இருக்குது இந்த கலரு. இந்த என்னோடய இதுக்கு வந்து தான் இந்த இது போடலாம், கான்ட்ராஸ்ட்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது வந்து ப்ளூ ஷேடில் இருக்குங்களா, இந்த ப்ளூ ஆஷ் கலராட்டு இருக்குது. ஸோ இதுக்கு இப்படி கான்ட்ராஸ்ட்டாக இப்படி போடலாம் அப்படின்ட்டு இதை எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். சேம் டைம் இந்த சாரீக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இதுவும் டார்க்கு பார்க்குறதுக்கு பிளாக் ஆட்டம் இருக்குது, ஆனால் டார்க்கு நேவி ப்ளூங்க இது. இது வந்து சில்வர் ஜரி தான். இது கொஞ்சம் கடி ஜரியாக இருக்குது. ஸோ மற்ற சாரீஸ்லாம் எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் பார்க்கும்போது அது போல் தான் இருக்கும்னு நினச்சிட்டேன். அப்புறம் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் இந்த சில்வர் ஜரி வந்து கொஞ்சம் திக்காக இருக்குதுங்க. ஆனால் பரவாயில்ல. ஆனால் கிளாத் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு இது நேரில் கேமராவில் விட நேரில் பார்க்கும்போது அப்படியே ஆப்டாக இருக்குது. இந்த நோட இப்போ கொஞ்சம் கிட்ட பா காட்டுறேன் பாருங்கள். இதுக்கும் இந்த கிளாத்து இந்த லைன்ஸ் அந்த வே இது இங்கே பாருங்கள், ஒரு மாதிரியே கிரேவும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்களா. இந்த லைன்ஸ் பாருங்கள், இதுவும் அந்த இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி கொஞ்சம் தெரியுது. ஸோ இதுக்கும் போட்டுக்கலாம் அது. ஆனால் கேமராவுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுங்க. நேரில் பார்க்கும்போது இது கலர் வந்து ஆப்டாக தெரியுதுங்க. கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் ரொம்ப கா இதாக தெரியல, மேட்சிங் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இதுக்கு. இது வந்து இந்த சாரீலாம் வந்து நான் இன்னும் வியர் பண்ணவே இல்லை. அதெல்லாம் கூட பண்ணதுனால அது நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் வியர் பண்ணவே இல்லை பாருங்கள். அந்த இன்னும் தண்ணியில் பட்டுதுன்னா இன்னும் நல்லா நமக்கு அந்த க இது வந்து நல்லா திக் கொடுக்குங்க. பியூர் சில்க் சாரி பியூர் காட்டனுங்க இது. இது பாருங்கள், அந்த மடிப்பு அப்படியே இருக்குது. இது வந்து நல்ல திக் நகாப்பழம் கலருங்க, திக் நகாப்பழம் கலர். இது வந்து பார்டர் வந்து இப்படி தான் பிளெயினாக நான் வந்து இது போல் தான் ரொம்ப இதெல்லாம் இப்படி தான் சிம்பிளாக பிளெயினாக தான் எடு மோஸ்ட்லி எடுத்துக்கிறதுங்க. மோஸ்ட்லி காட்டன் சாரீஸ் தான் நமக்கு. இப்போது இந்த சே சாரீக்கு வந்து இந்த பாருங்கள், இந்த இது இப்போ இது நல்லா விரித்து பார்த்தா அது தெரியும் இல்லையா.
இப்போ இது கொஞ்சம் சொன்ன மாதிரி இது இந்த சில்வர் ஜரிக்கும் இந்த ஆஷ் கலராட்டிருக்கு பாருங்கள். இது சில்வர் இதுலேயே அந்த மிக்சிங் ஆன மாதிரி இருக்குது. பியூர் ஒயிட் கிடையாதுங்க. அந்த நகாப்பழம் கலரில் கொஞ்சம் லைட் கலர் வாடாமல்லி கலராக இருக்குது. இது வந்து திக் நகாப்பழம் கலருங்க. இது வந்து வாடாமல்லி கலரு, அதுவும் ஒயிட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. இது வந்து கொஞ்சம் மர கலராக இருக்குது. இந்த இதில் பார்டரில் இது கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அந்த இதுக்கு கொஞ்சம் வரா மாதிரி இருக்குது. ஆனால் இதில் பார்த்தா லைட்டாக இருக்குது, இதில் இதில் கொஞ்சம் டார்க்காக இருக்குங்க. இது போல் ஆஷில் இந்த இந்த இடம் வேணால் மேட்ச் ஆகுது கொஞ்சம். இப்படி வரும்போது மடிப்பு வரும்போது இது இதில் மேட்ச் ஆகுது கொஞ்சம் இந்த கலர் இருக்குது. ஸோ இது எடுத்திருக்கோம். அப்புறம் என்ன ஒன்றுங்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. நான் அப்போவே ஏதாவது ஒரு சாரீக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பொண்ணோடைய ஃப்ராக் வந்து காட்டன், பியூர் காட்டனுங்க. அது கொஞ் அந்த ச இது வந்து நான் என்ன பண்ணிட்டேன், பிரிச்சுட்டேன். சரி வேறு Blouse தச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்க எனக்கு தூக்கி போடவும் மனசு இல்லை. புது ஃப்ராக் தாங்க. ஏன்னா சைஸ் தெரியாமல் போய் அவங்க அப்பாவோட போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அது எனக்கு நல்லா யூஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வாட்டி தான் போட்டேன் அந்த க்ளா ஃப்ராகை, சைஸ் பத்தாதனால. பாருங்கள், இந்த கிளாத்து தாங்க அது. இந்த ஃப்ராக் மெட்டீரியல் தான். நான் என்ன பண்ணிவிட்டேன், பிரிச்சுட்டேன். இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் வந்தனால சுருக்கமாக தெரியுது. அப்படியே நான் பிரித்து எடுத்து வச்சுட்டேனுங்க. இந்த பாருங்கள் இது. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. புது கிளாத்துங்க இது. எனக்கு தூக்கி போட நம்ம பக்கத்தில் யாரோ குழந்தைங்க இருந்தால் அவங்க கொடுத்துடலான்னு பார்த்தாலும் அவங்களும் அந்த மாதிரி இல்லை, எல்லாம் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருக்கிறாங்க. ஸோ கொடுக்கறதுக்கு இல்லை. அதனால் சரி நம்ம வந்து ப்ளவுஸாகவும் தச்சுக்கலாம், ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுனால பிரித்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த சாரீ நான் எடுத்தேன். எனக்கு அப்புறம் தான் இதெல்லாம் இப்போ மேட்ச் பண்ணிகிட்ருக்கும்போது தான் தோணுச்சு, ஆமாம் இதை நம்ம ஒன்று பிரித்து வச்சோம் இல்லையா, இதை வந்து நம்ம மேட்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். பாருங்கள், இப்போ இந்த சாரீக்கு இந்த Blouse எப்படி இருக்குன்றதை கொஞ்சம் பார்த்து நல்லாயிருக்கும் இல்லையா. இதுக்கு நான் வெளியே நல்லாவே எடுத்து வச்சு காட்டுறேன். ஸோ இதெல்லாம் ஒரு ஐடியா தாங்க. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாம் கூட நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது பாருங்கள், தள்ளி வச்சு காட்டுறேன். இதுக்கு இந்த இதுக்கு இது நல்லா இருக்கு இல்லையா. ஃபோல்டு பண்ணிட்டேன், ஏன்னா பார்க்கறதுக்கு சிரமமாக இருக்குது. ஸோ இது பாருங்கள், இப்போ இதுக்கு மேட்ச் ஆகுதா, இது போலையும் போடலாம். இது ஏன்னா ஃபுல் பிளெயின் சாரீ தான். இது மட்டும் தான் நமக்கு இந்த சில்வர் ஜரியில் வந்திருக்குது. ஸோ இது போல் போடுறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த இதில் வந்து திக்காக இருக்குது பாருங்கள். இந்த இந்த லீஃப் தெரியுதுங்களா? இந்த இதுக்கு இந்த கலருக்கு இது மேட்ச் ஆகுற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸோ இது ஒன்று. ஸோ இந்த ப்ளவுஸும் நம்ம போ மாற்றி போட்டுக்கலாமுங்க. இதே போல் ஒரு சாரீக்கு ரெண்டு ப்ளவுஸும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெ ஒரு ப்ளவுஸுக்கு ரெண்டு சாரியும் நம்ம வியர் பண்ணிக்கலாமுங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கலாம் என்ன. இப்போ அடுத்த இந்த சாரீங்க. இது வந்து இது ஒரு பீகாக் ப்ளூ இல்லை டார்க்கு பீகாக் சாரி, பீகாக் க்ரீனுங்க இது. இது வந்து பல்லுங்க, மெரூன் கலரும் இந்த ப்ளூ கலரும் மிக்சிங் ஆன மாதிரி இருக்குது. ஸோ இதுலேயே ப்ளவுஸ் பிட் இருக்குங்க. ஸோ நம்ம வந்து லைனிங் தான் கொடுக்கணும். பாருங்கள், இதுதாங்க ப்ளவுஸ் பிட்டு. ஆனால் நான் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாகவே இருக்கட்டுன்றதுக்காக நான் அப்படியே கட்டி கட்டிக்கலான்ட்டு ரெண்டு வாட்டி கட்டிட்டு தண்ணியில் போட்டிருக்கிறேன். ஆனால் நல்லா இருக்குது இது. இப்போ இதுக்கு வந்து பாருங்கள், ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே எப்படி இருக்குது, இந்த கலர் தாங்க. இது வந்து ப்ளவுஸ் பிட்டுங்க. இது வந்து பல்லு இப்படி தான் இருக்குது. இது அதே இது வந்து பெருசாக இருக்குங்க. ப்ளவுஸ் பிட்டு சின்ன சின்னதாக லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபுல்லாக உடம்பு பகுதி பாடி. இப்போ இதுக்கு தான் வந்து இந்த இது இப்போ நம்ம ஃப்ளார்ஸ் காம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இது வந்து நமக்கு இந்த க்ரீன் பீகாக் க்ரீன் இது இருக்குங்க, பீகாக் க்ரீன். அடுத்து வந்து இந்த பல்லுவில் இருக்கிற ரெட் கலரில் ப்ரௌன், இந்த டார்க் ரெட்டு, இந்த ப்ளூ எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூவெல்லாம் உள்ளே கொடுத்த ப்ளூ, டார்க் ப்ளூ இதெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பிளேன் சாரீக்கு இப்போ பாருங்கள், இந்த ஓரத்தில் வந்து ஜரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சாஃப்டான ஜரி தாங்க இது, இந்த ஓரத்தில் இருக்கிறது. இப்போ இது போல் சாரீக்கு இது போல் ப்ளவுஸ். இது வந்து நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குங்க. இது ஐடியா இருக்குது. அப்புறம் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்களா. இதை வந்து சாரியாகவே நம்ம வியர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சாரீக்கு எவ்வளோ நமக்கு வே வேணுமோ ஃபைவ் ஃபைவ் அண்ட் ஆஃப் இது, அதாவது அஞ்சரை மீட்ரு இல்லைங்களா, அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது அதுக்கும் நம்ம இது பண்ணால் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நான் தனியாக ப்ளவுஸு எடுத்திருக்கேங்க. இந்த ப்ளவுஸ் வந்து இது போல் சாரீஸ்க்கு நம்ம இதில் வந்து இந்த பாருங்கள், இதில் க்ரீன் கலர் ஷேடு இருக்கிற சாரீக்கும் கட்டிக்கலாம். இந்த பீகாக் க்ரீன், அப்புறம் இந்த sky blue, red colour, pink, கொஞ்சம் சாக்லேட் ப்ரௌன் கலர், இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த எல்லோ ஷேடில் வர்றது பாருங்கள். இது எல்லாமே நம்ம இது வந்து ப்ரௌன் ஷேடில் வர்றதுங்க. எல்லாத்துக்குமே நம்ம இதை வந்து சாரீ கட்டிக்கலாம் இந்த ப்ளவுஸை. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு ஐடியாக்காக தான். இப்போ நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். சரி, ஏதாச்சும் ஒரு மெட்டீரியல்ஸ் இருந்தால் நம்ம இதுக்கு இதுக்கு வியர் பண்ணிக்கலாம் அப்படி அப்படின்ற ஒரு ஐடியா தாங்க எல்லாம்.
சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதாங்க நான் வந்து சாரியாக எடுக்கிறதுக்காக. இதுக்கு வந்து நம்ம கஞ்சிலாம் போட தேவையில்லைங்க. இது வந்து நம்ம அந்த சொன்னேன் இல்லையா மல்மல் காட்டன் அதில் சேர்ந்ததுங்க இது. இதை நம்ம முந்தானி வச்சுட்டு நம்ம டிசைனுங்க ஸோ இதுக்கு வந்து சுங்கு கூட நம்ம நூலில் வச்சு பண்ணிட்டோம் இன்னும் ரிச் லுக்காக கொடுக்கும். வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாங்க, வெறும் சுங்கு மட்டும். இது மல்டி கலர்ஸாக இருக்குது இல்லையா, அதே போல் நம்ம சுங்கு மட்டும் கொடுத்துட்டோம்னா கீழே வந்து ஃபால்ஸ் கொடுத்துட்டோம்னா வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு சைடு ஓரம் பா இது மட்டும் அடித்து விட்டால் போதுங்க. இது சாரியாகவே நம்ம கன்வெர்ட் பண்ணி கட்டி கட்டிக்கலாம். இப்போ இந்த ச இந்த மெட்டீரியலுக்கு நான் வந்து என்ன Blouse எடுத்திருக்கேன்னா, இது போல் ஒரு Blouse. இங்கே இங்கே பாருங்கள், இந்த பிங்க் கலர், எல்லோ கலர், இந்த பீகாக் க்ரீன் அண்டு ப்ளூ, இந்த எல்லோ லைட் எல்லோ கலரில் வருது இல்லைங்களா. இங்கே பாருங்கள், எல்லோவே நிறைய ஷேடில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து அதே போல் இங்கே பாருங்கள், டார்க் பிங்க்கு, பீகாக் க்ரீன் வந்திருக்கு, எல்லோ ஷேடில் வந்தாச்சு, க்ரீன் கலர்லாம் வந்திருக்கு பாருங்கள், எல்லோ ஷேடு, எல்லோ ஷேடு தெரியுதுங்களா. இப்போ இதை வந்து நமக்கு இது ஒயிட் ஷேடில் பூ டிசைன் இதே மாதிரி எல்லாம் கலர்ஃபுல்லாக கொடுத்ததுனால நம்ம வந்து அதே இதில் கான்ட்ராஸ்ட்டாக டார்க் கலரில் இது போல் எடுத்துருக்குதுங்க. இது வந்து சாரீ, இது வந்து Blouse பிட்டு. ஸோ இது ஒரு ஐடியா தாங்க. சேம் அதே போல் இந்த இது ஒரு காட்டன் சாரீ என்கிட்ட இருக்குங்க. இது வந்து கலங்க சாரி கரிஷ்மா காட்டனுங்க இது. இதுக்கு வந்து கஞ்சி போடணும். ஒன்ஸ் நம்ம போட்டால் கூட போதும், ஒரு ரெண்டு. ஆனால் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க. நல்ல சாஃப்டாக இருக்குது. இந்த சாரீக்குமே வந்து நம்ம இது பாருங்கள், இது க்ரீன் க நல்ல எல்லோ ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும், நல்ல மஞ்சள் இது. இது பாருங்கள், இந்த மஞ்சள் கொஞ்சம் கலர் திக்காக வரும், அப்புறம் மஸ்டர்ட் கலராக வந்துடும். இப்போ அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன்ல பூ போட்டது சாரீக்கு, இந்த கூட யூஸ் பண்ணலாம். இந்த மெஜந்தா பிங்க், ராணி பிங்க் சொல்லுவாங்க, அந்த இது கூட இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த சாரியோடது இருக்குங்க, இருந்தாலும் இந்த இது போல் ஒரு டிசைன் அது இருக்குது. பட் இருந்தாலும் இது போல் நம்ம போடும்போது கான்ட்ராஸ்ட்டாக நல்லா இருக்குங்க இந்த எல்லோக்கு. இங்கே பாருங்கள், இந்த சாரீக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாங்காய் மாதிரி டிசைன் இருக்கிறதுனால ஸோ இதுக்கும் வந்து இந்த மாங்காய் பேட்டர்னில் இருக்குது.
இந்த சாரீ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த பட்டர்ஃப்ளை இதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த பிங்க் டார்க் பிங்க் அதுலேயே வந்து செக்குடு போட்ட Blouse ஒன்று சொல்லியிருந்தேன், சாரி சாரீ சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு. அதே சமயம் இந்த ப்ளவுஸும் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரீக்குமும் அதை யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இந்த பிங்க் கலருக்கு இங்கே பாருங்கள், இந்த பிங்க் கலருக்கும் இதை யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போது இந்த ப்ளூ சாரீக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இன்னொரு Blouse எடுத்திருக்கேன். ஸோ இந்த சாரீக்கும் நம்ம கான்ட்ராஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இந்த மாடலுக்கு கலம்கரிக்கு இந்த இதுவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே சமயம் சிந்தட்டிக்கில் நமக்கு வந்து பூனம் சாரீஸ், சாரி சிந்தட்டிக்ன்ற பாருங்கள், பூனம் சாரீ இருக்கு இல்லையா, அதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ அது அது போல் ஒரு மெட்டீரியல் என்கிட்ட இருந்தது பாருங்கள். இதுதான் வந்து அதனுடைய Blouse பிட்டுங்க. இந்த இது நேவி டார்க் நேவி ப்ளூங்க. இது வந்து ஆஷ் ஒரு மாதிரி க்ரே மாதிரி வருது. இதில் வந்து நமக்கு பூ வந்து பெரிய பெரிய பூவாக கொடுத்துருக்குறாங்க. பிரிக்கவே இல்லை, ஒரு சைடு தான் நான் இது பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்கள், பிங்க் கலரில் மஸ்டர்ட் கலர், ரெட் கலர்லாம் கொடுத்துருக்காங்க, க்ரீன் எல்லாம். ஸோ அதே கலர் இதில் வந்திருக்குது. கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதே மஸ்டர்ட் கலர் வந்திருக்கு. இதுக்குள்ளெல்லாம் க்ரீன் கொடுத்துருக்காங்களா, ஒயிட்டும் வந்திருக்குது. இந்த பிங்கிஷ் ரெட்டிஷ் பிங்க்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த பிங்க்குக்கு இந்த ப்ளூ டார்க் ப்ளூக்கு இதுக்கும் மேட்ச். இது போலையும் நம்ம வந்து க வேர் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி சாரீஸ்க்கு. அதுலேயே வந்து நம்ம இது போல் இருக்கிறது தான் பார்த்து பண்ணால் தான் நல்லா இருக்குங்க. பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்க்கும் நம்ம இது இது போல் பார்த்து எடுத்து யூஸ் ஆகும். இப்போ நான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது இதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஐடியாஸ் தான். நிறைய பேருக்கு இதெல்லாம் சூப்பராக பண்ணி போடுவாங்க. இப்போ நான் வந்து இந்த சாரி பொங்கலுக்காக எல்லாம் கிளியர் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னென்ன இதெல்லாம் வேணும் எடுத்து போடலான்னு. அப்படி போடும்போது தான் சில சாரீஸ்க்கெலாம் Blouse எல்லாம் நமக்கு வந்து தேவைப்படுறது. ஸோ எடுத்து வச்சதுனால இப்போ எல்லாம் சாரீஸ் எல்லாம் Blouse இல்லாத சாரீஸ்க்கெலாம் எடுத்துகிட்ருக்கும்போது, ஏன்னா சிலதெல்லாம் நமக்கு அதே அளவில் இருக்குது, அதில் பத்தாமல் போயிடும் நமக்கு சாரீஸ் இதெல்லாம். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அப்போது வேறு சா Blouse பிட்டெல்லாம் தேடி எடுப்போம். அதனால Blouse இல்லைனாலும் கட்டாமையே வச்சுருப்போம். ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு வந்ததுனால இப்போ மேட்ச் பண்ணேன். சரி, இது போல் நம்மளை மாதிரியே எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும்னு தான் நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேங்க.
வீடியோஸும் வேறு நம்ம எதுவும் போடுற மாதிரி இல்லை. நிறைய இப்போ பொங்கல் ஒர்க்குக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். ஸோ அடுத்தடுத்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், எப்படிலாம் ஃபெஸ்டிவலுக்காக ரெடி ஆகிட்ருக்கோன்றதையும் அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதை பற்றி நீங்கள் எப்படி எந் எந்த சாரீக்கு என்ன ப்ளவுஸ் நல்லா இருந்ததோ இல்லை உங் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் என்னென்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.